புதிய வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடக்கூடாது என அருண் ஜெட்லி தன்னை மிரட்டிய போது நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா என வார்னிங் கொடுத்ததாக ராகுல் பேசியுள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஆனால் வேளாண் சட்டம் வரும்போது எனது அப்பா உயிருடனே இல்லை என அருண் ஜெட்லி மகன் பதிலடி கொடுத்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் வருடாந்திர சட்ட மாநாட்டில் காங்கிரஸ் எம்பி rahul gandhi கலந்து கொண்டு பேசினார். அப்போது வேளாண் சட்ட போராட்டம் பற்றி பேசிய போது அருண் ஜெட்லி தன்னை மிரட்டியதாக சொல்லியிருந்தார்.
You know, I, I remember when I was fighting the farm laws, and he's not here anymore, so really I shouldn't say it, but I will. And Arun Jaitley ji was sent to me to threaten me. And he said, you know, if you carry on down this path, opposing the government, fighting us on the farm laws, we will have to act against you. I looked at him and said, I, didn't, I don't think you know who you're talking to. I don't think you have an idea who you're talking to.
ராகுல் காந்தியின் பேச்சுக்கு பாஜக வட்டாரத்தில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அதுவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அருண் ஜெட்லி இறந்துவிட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபதில் வந்த வேளாண் சட்டங்களின் போது அவர் மிரட்டியதாக ராகுல் பொய்யாக பேசுவதாக போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். அருண் ஜெட்லியின் மகன் rohan jaitley ராகுல் காந்திக்கு பதிலடி கொடுத்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் வேளாண் சட்டங்கள் தொடர்பாக எனது மறைந்த தந்தை அருண் ஜெட்லி தன்னை மிரட்டியதாக rahul gandhi இப்போது சொல்கிறார். அவருக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறேன். எனது தந்தை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிரிழந்து விட்டார். வேளாண் சட்டங்கள் இரண்டாயிரத்து இருபதில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டன. அது மட்டுமல்லாமல் மாற்று கருத்து கொண்ட ஒருவரை மிரட்டும் குணம் எனது தந்தைக்கு கிடையாது என தெரிவித்துள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.